இந்த நின்று பத்திரிகை நண்பர் மூலமாக நேரடியாக முதலமைச்சருக்கு சொல்ல வேண்டும் என்று அக்டோபர் கார் எடுத்துட்டு வந்து மனித வெடி உண்டாக கோயம்புத்தூர் மாநகரத்துக்குள்ள மக்கள் அதிகமாக போகக்கூடிய ஒரு துணி கடைக்குள்ள அந்த வண்டியை நிறுத்தணும் அந்த கார் வெடிக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய தூண்கள் சேதமடைந்து அந்த கடையை குலாப் சாய் கீழே விழணும் இந்த நோக்கத்திற்காக வரும் பொழுது அந்த கோவிலை தாண்டும் பொழுது அந்த ஸ்பீட் பிரேக்கர் மேல ஏறி இறங்குறான் அந்த கேஸ் சிலிண்டருடைய சர்க்கியூட் குடிங்குது வண்டி அங்கேயே நிக்குது இறங்கி தொலாயி பார்க்கறா தள்ளி பார்க்கறான் அது வெடிச்சு அவன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா தலைவர்கள் தொண்டர்கள் சங்கத்தினுடைய எல்லா நம்முடைய மூத்தவர்கள் எல்லோரும் சொன்னது இது மனித வெடிகொண்டு தாக்குது முதலமைச்சர் அவங்க சொன்னது என்னன்னா இது வந்து சிலிண்டர் பிளாஸ்ட் அப்படின்னா ஒரு முதலமைச்சர் அவர்கள் எப்படி கொச்சையாக ஒரு மக்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை ஏற்படும் பொழுது எப்படி பேசுறாங்க தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறது உதாரணம் அதன் பிறகு நடந்தது எதுவுமே நமக்கு தெரியாது அதை உங்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் நான் பேசுறேன் ஐயா இந்த திட்டத்தை எங்க தீட்டுறாங்கன்னா பிப்ரவரி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு சத்தியமங்கலம் காட்டுல உமர் பரூக் அப்படிங்கிற தலைமையில எட்டு பேர் சேர்றாங்க சத்தியமங்கலம் காட்டுல அதுல இந்த முப்பின் ஒருத்த எட்டு பேர் சேர்ந்து ஒரு சத்திய பிரமாணம் எடுத்துக் கொள்கின்றார் உமர் பருக்க சத்தியமங்கலம் காட்டினுடைய இந்த பக்கீர் என்று சொல்லக்கூடிய இந்துக்கள் அவங்க இந்த காடு விடுதலை பெற்று விட்டது நம்முடைய ஏரியா நம்முடைய இலாக்கா இதனுடைய தலைவராக அந்த எட்டு பேர் சேர்ந்து உமர் பருக்க அமீர் என்று அறிவிக்கின்றார் அந்த கூட்டத்தை உமர் பருக் முடிவு பண்றான் ஏழு பேர் என்னென்ன வேலை செய்யறோம் பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தாக்குதல் நடந்தது அக்டோபர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு காவல்துறை நண்பர்கள் நல்லா கேட்டுங்க பிஜேபி காரன் ரோட்ல ஒரு புரோட்ட் பண்ணும்போது நாய துரத்துற மாதிரி துரத்துறீங்க இல்ல பிப்ரவரி ஏழாம் தேதி சத்தியமங்கல காட்டில் எட்டு பேர் திட்டம் போடுறான் அதன் பிறகு உமர் பரு இந்த முபீன கொடுக்குறான் இந்த தீவிரவாத தாக்குதல் தற்கொலை படையாக நடத்த வேண்டியது உன்னுடைய பொறுப்பு அதற்கு நீ தீவிரவாதத்துக்கு தேவையான பொருள் வாங்கணும் மார்ச் மாசத்துல எழுநூத்தி ஐம்பது கிலோ அமோனியம் நைட்ரேட் வாங்குறாங்க அதோட சல்பரை கலந்தீங்கன்னா சார்கோல் கலந்தீங்கன்னா அது வெடி பொருள் அமோனியம் நைட்ரேட் வாங்குறோம் காவல்துறை நண்பர்கள் நல்லா கேட்டுக்கங்க ஏன்னா உங்களுடைய டிஜிபி அவர்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அறிக்கைக்கு என்ன சொன்னாங்க ஒரு சிலிண்டர் வெடிப்பை வந்து நீங்க அரசியல் பண்றீங்கன்னு இரண்டாவது டார்கெட் உங்களுடைய போலீஸ் கமிஷனர் ஆபீஸ் உங்களுடைய போலீஸ் கமிஷனர் ஆபீஸ் காவல்துறை நண்பர்கள் காக்கி போட்டுட்டு வீரமாக யார் இங்க நிக்கிறீங்களோ நான் சொல்றதை நல்லா எழுதி வச்சிருக்கேன் முதல் முதல் அட்டாக் துணிக்கடை ஏழு அட்டாக் எழுதி வைக்கிறான் பேப்பர்ல ஏழு அட்டாக் பண்ணணும் ஏழு பேர் ஏழு அட்டாக் பண்ணணும் முதல் இரண்டாவது வர்றது நாள் கழிச்சு அக்டோபர் இருபத்தி மூன்று ஆறு நாள் காவல்துறை கமிஷனர் அலுவலகத்திற்கு அதே வண்டியை கொண்டு வந்து வெடிக்க வைக்கணும் காவல்துறை நீங்க என்ன சொன்னீங்க இது வந்து சிலிண்டர் வெடிச்சிருச்சு முதலமைச்சர் சொல்றது அப்படியே கிளி பிள்ளை நீங்க செத்து போயிருப்பீங்க உடையை போட்டு கொண்டு கோயம்புத்தூர் மாநகரத்தில் காவல்துறை நின்று கொண்டிருக்கின்றார்களோ நீங்க அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நீங்க பஸ் ஆயிடுச்சி இருபத்தி மூன்றாம் தேதி நடந்தவுடன் பாரதிய ஜனதா கட்சி முதல் முறைய சொல்ல வேண்டிய கட்டம் ஏழு நிமிஷம் வீடியோ ரெக்கார்ட் பண்றான் ஐஎஸ்ஐஎஸ் இருக்கிறான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி ஏழு நிமிஷ வீடியோ விரைவில் வெளியே வரும் நீங்க அது வெளியிட்ட அந்த வீடியோ சொல்றான் எப்படி கழுத்தை அறுக்க வேண்டும் இஸ்லாம் மதத்தை நம்பாதவர்களை கழுத்தை எப்படி அறுப்பது எப்படி கொல்ல பண்ணணும் எப்படி கொல்ல பண்ணணும் ஏழு நிமிஷம் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அது பேர் அப்படிமாங்க பையத் தீவிரவாதத்தில் உங்களை அர்ப்பணிக்கின்றீர்கள் என்று அர்த்தம் பையத்து பண்றாங்க அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி நாலு நாளைக்கு முன்னாடி ஒருத்த பையத்து கொடுக்கறான் ஏழு நாள் ஏழு நிமிஷம் வீடியோ போடுறான் வீட்டுல பேப்பர்ல டார்கெட் ஏழு டார்கெட்ட எழுதுறான் முதல் டார்கெட் ஆபரேஷன் காலையில பத்தரை மணிக்கு பண்றதுக்காக மூணு மணிக்கு வண்டி எடுத்துட்டு வர்றான் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுடைய போலீஸ் கமிஷன் அலுவலகத்தை தகர்ப்பதற்கு இரண்டாவது உமர் பொருள் குன்னூர்ல ஒழிஞ்சிருக்கான் ஆனா எங்க காவல்துறை நல்லா வேலை பார்க்கறீங்க சார் நல்லா வேலை பார்க்கறேன் வைரறிந்த முன்னால் காவல்துறை அதே காட்டிலே போட்ட கம்பீரத்தோட நான் பேசுகின்றேன் இத்தனை நாட்களாக மரியாதையோட எப்பவுமே காவல்துறை என்றால் மரியாதை நீங்க எப்படி லைட்டா அப்படி டீல் பண்ணீங்க அது ஒண்ணு இல்ல அப்படி ஒரு குண்டு வீட்டுக்குள்ள பார்க்க குண்டு உருண்டுக்கிட்டு இருந்துச்சு அந்த பிஜேபி காரனுக்கே வானத்திய இங்க வேலை இல்ல சும்மா அந்த மைக்க பார்த்தா பேசுவாங்க இது வந்து தீவிரவாத தாக்குதல இல்லை இன்னைக்கு வரைக்கும் இந்த கேஸ்ல தேசிய புலனாய்வு ஆணையம் பதினெட்டு பேர்த்த கைது பண்ணியிருக்காங்க பதினெட்டு பேர் ஒருத்தர் நாலு சார்ஜ் போட்டிருக்காங்க தெய்வத்தினுடைய அழைப்பு போல இந்த நிகழ்வுக்கு வருவதற்கு முன்புதான் நான் வானதி அக்கா உள்ளிட்ட எல்லா தலைவர்களும் அமித்ஷா சொன்னோம் கோயம்புத்தூருக்கு என்னையே வேண்டும் என்று இப்பதான் அமித்ஷா ஜி பதில் கடிதம் இன்னைக்கு வந்து கைக்கு அதை பரிசீலனை செய்கின்றேன் கோயம்புத்தூருக்கு எண்ணெயை கொண்டு வருவதற்கு மத்திய அரசு பரிசீலனை செய்யும் என்று பதில் நம்மை போட்டிருக்காங்க அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது டபிள்யூ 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 காம் என்ற இணையதளத்தை பார்வையிடவும்